வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பிப்ரவரி ஃபோர்டீன் இன்றைக்கு என்ன நாள்? வேலண்டைன்ஸ் டே, காதலர்கள் தினம்னு சொல்கிறாங்க. இதுக்கு நிறையா ஹிஸ்ட்ரி இருக்குது, நிறையா வரலாறு ஒரு ஒருக்கு சொல்கிறாங்க. பட் பேசிக்காக என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரோமாபுரி ஆட்சியில் கிளாடியஸ் மிமின்ற இரண்டாம் அரசர் ஆட்சி புரிஞ்ச காலத்தில் போருக்கு ஆண்கள் நிறையா தயாராகணும்னு சொல்லிட்டு கல்யாணம் யாரும் பண்ணிக்க கூடாது, திருமணத்தை நிறுத்தி வச்சிருந்தாரு. நிச்சயிக்கப்பட்ட திருமணத்தையும் நிறுத்தி வச்சு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். அப்போ யாருக்குமே தெரியாமல் அங்கே இருக்க ஒரு செயின்ட் வேலண்டைன் ஒரு பாதிரியார் என்ன பண்ணார்னா, நிறைய பேருக்கு ரகசியத்தை நடத்தி வச்சாரு. ஸோ நிறைய ஆண்களுக்கு ரகசியமாக திருமணம் நடத்தி வச்சிருந்ததை தெரிஞ்சுக்கிட்ட இந்த அரசர் வந்து அவரை கைது பண்ணி சிறையில் அடைத்திருந்தாங்க. அந்த நேரத்தில் சிறை காவலரின் பார்வையிழந்த மகள் அஸ்டோரியஸ்க்கும் இவருக்கும் காதல் மலர்ந்ததா சொல்றாங்க. அந்த நேரத்தில் அஸ்டோரியஸ்க்கு இவர் காதல் கடிதங்கள் எழுதினாரு. ஸோ அதை வந்து வேலண்டைன்ஸ் லெட்டர்ஸ்னு சொல்றாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட அரசர் வந்து வேலண்டைனை கல்லால் அடிக்கப்பட்டு அவருடைய தலையை துண்டிக்கப்பட்டு கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஹிஸ்டரி சொல்லுது நமக்கு. கிபி இரநூத்தி அறுபத்தொம்போதாம் ஆண்டு பிப்ரவரி பதினாலு இறந்ததா சொல்றாங்க. ஸோ அவர் எழுதின அந்த லெட்டர்ஸ், வேலண்டைன்ஸ் லெட்டர்ஸ் வந்து அதை வச்சு வழி வழியாக காதலர்களுக்கு கடிதம் எழுதுறது வந்து வேலண்டைன்ஸ் லெட்டர்ஸ். ஸோ அவரோட நினைவு தினமும் இன்னைக்கு பிப்ரவரி ஃபோர்டீன்னால காதலர்கள் தினமாக அன்னையிலிருந்து அனுசரிக்கப்படுகிறது. ஃபர்ஸ்ட் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக கமர்ஷியலைஸ் ஆகி இந்த ஒன் வீக் வேலண்டைன்ஸ் வீக் பயங்கரமான ஒரு ஏழு நாள் என்னென்ன நாள்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா rose day, propose day, teddy day, chocolate day, promise day, hug day, kiss day. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வேலண்டைன்ஸ் டே இன்னைக்கு பிப்ரவரி ஃபோர்டீன்த்து. ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து தினமும் என்ன நாள்னு நம்ம ஃபாலோவர்ஸ் வியூவர்ஸ்க்காக சொல்லிட்டு இருக்கேன். தினமும் என்ன நாள்னு ஹிஸ்ட்ரி பார்க்கறதுக்கு என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனலில், இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.